லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
வீட்டுக்குள்ளிருந்த ஊழியர், நடுநிசியில் வந்த மர்ம கும்பல், சிசிடிவியில் சிக்கிய சம்பவம், அதிர்ச்சியில் உறைந்த ஊர் மக்கள். திருவள்ளூரில் திக் திக். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அங்கமுத்து தெருவைச் சேர்ந்தவர் ராஜசேகரன். தனியார் நிறுவன ஊழியரான இவர் கடந்த மூன்றாம் தேதி தமது வீட்டின் வாசலில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை காணவில்லை என பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் பொன்னேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த திருட்டின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மூன்றாம் தேதி அதிகாலை ராஜசேகரன் வீட்டின் வெளியே இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் சிறிது தூரம் சென்று ஒருவர் மட்டும் வந்து லாவகமாக வாகனத்தை திருடிச் செல்கிறார். இந்த காட்சிகள் தற்போது வெளியாகி பரவி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தது. மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் திருவள்ளூரில் குற்ற சம்பவங்கள் நடப்பது குறைந்த பாடில்லை. அடுத்தடுத்து நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் சிசிடிவி பதிவுகள் இருந்தும் கூட கொள்ளையர்கள் சிக்குவதில்லை. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அங்கமுத்து தெருவைச் சேர்ந்தவர் ராஜசேகரன். இவர் அங்குள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். ராஜசேகரன் தான் வைத்திருக்கும் இருசக்கர வாகனத்தில் தினமும் வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்புவது வழக்கம். அந்த வகையில் கடந்த இரண்டாம் தேதியன்று ராஜசேகரன் வழக்கம் போல் பணிக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பியுள்ளார். இதையடுத்து தனது வாகனத்தை வீட்டிற்கு வெளியே நிற்க வைத்துவிட்டு ராஜசேகரன் தனது வீட்டிற்கு சென்று குடும்பத்தினருடன் தூங்கியுள்ளார். இத்தகைய சூழலில் அடுத்த நாள் காலை வெளியே வந்து பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனம் திருடப்பட்டிருந்தது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ராஜசேகரன் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அது மட்டுமின்றி காணாமல் போன தனது இருசக்கர வாகனம் குறித்து அக்கம் பக்கத்தில் கேட்டுக்கொண்டும் பல்வேறு இடங்களில் தேடியுள்ளார். ஆனால் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது ராஜசேகரன் மேலும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதில் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் டூ வீலரில் வந்த மாஸ்க் அணிந்தபடி வந்த இரண்டு மர்ம நபர்கள் அங்கும் இங்குமாய் சுற்றி திரிந்து கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் ஆள் நடமாட்டம் குறைவாக இருப்பதை தெரிந்து கொண்டு ராஜசேகரன் வீட்டிற்கு அருகே வந்த மர்ம நபர் ஒருவர் அவரது இருசக்கர வாகனத்தை திருட முயற்சித்தார். ஆனால் வண்டியின் லாக்கை உடைக்க முடியாத காரணத்தால் அந்த மர்ம நபர் இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டே செல்லும் சிசிடிவி காட்சிகள் அதில் பதிவாகியிருந்தது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து ராஜசேகரன் பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்பது குறித்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். தற்போது ஊருக்குள் நுழைந்து இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் வீடியோ காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.